டியர் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் சிக்ஸ்த்துலேருந்து டென்த்து வரைக்கும் இருக்கக்கூடிய மின்னியல் டாப்பிக்கில் இருக்கக்கூடிய முக்கியமான வினாக்கள் தான் பார்க்க போகிறோம். இந்த டாபிக் படிச்சுட்டு நீங்கள் இந்த டெஸ்ட் அட்டன் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் வினா பொறுத்துக வினா. பொறுத்துக. நெய்வேலி, மேட்டூர், கல்பாக்கம், ஆரல்வாய்மொழி. இந்த சைடு காற்றாலை மின் உற்பத்தி, அணுமின் நிலையம், நீர்மின் நிலையம், அனல் மின் நிலையம். சரியான விடை ஆப்ஷன் பி நாலு மூணு ரெண்டு ஒன்று. ரெண்டாவது வினா, அணுக்கரு உலையில் பயன்படுத்தப்படும் முதன்மை பொருள். அணுக்கரு உலையில் பயன்படுத்தப்படும் முதன்மை பொருள் ஆப்ஷன் ஏ யுரேனியம் இரநூத்தி முப்பத்தி ஐந்து. மூன்றாவது வினா, வேதியாற்றலை மின்னாற்றலாக மாற்றும் கருவி. வேதியாற்றலை மின்னாற்றலாக மாற்றும் கருவி ஆப்ஷன் பி மின்கலன். நான்காவது வினா, டைனமோவை கண்டுபிடித்தவர். டைனமோவை கண்டுபிடித்தவர் ஆப்ஷன் சி மைக்கேல் பாரடே. ஐந்தாவது வினா, மின் மோட்டாரின் முன்மாதிரியை வடிவமைத்தவர். மின் மோட்டாரின் முன்மாதிரியை வடிவமைத்தவர் ஆப்ஷன் சி மைக்கேல் பாரடே. ஆறாவது வினா, மின்சாரத்தை உருவாக்கும் திறன் கொண்ட மீன் வகை. மின்சாரத்தை உருவாக்கும் திறன் கொண்ட மீன் வகை ஆப்ஷன் டி ஈல். ஏழாவது வினா, மின் விளக்கை கண்டுபிடித்தவர். மின் விளக்கை கண்டுபிடித்தவர் option D Thomas Alva Edison. எட்டாவது வினா, வேதியாற்றலை மின்னாற்றலாக மாற்றும் சாதனம். வேதியாற்றலை மின்னாற்றலாக மாற்றும் சாதனம் ஆப்ஷன் சி மின்கலன். ஒன்பதாவது வினா, மின் கடத்துத்திறனின் அலகு. மின் கடத்துத்திறனின் அலகு ஆப்ஷன் சி சிமன்ஸ். பத்தாவது வினா, முதன்மை மின்கலனுக்கான சரியான எடுத்துக்காட்டு. முதன்மை மின்கலனுக்கான சரியான எடுத்துக்காட்டு ஆப்ஷன் சி டார்ச் விளக்கு. பதினோராவது வினா, முதன்மை மின்கலத்திற்கு எடுத்துக்காட்டு. முதன்மை மின்கலத்திற்கு எடுத்துக்காட்டு ஆப்ஷன் ஏ உலர் மின்கலன். பனிரெண்டாவது வினா, முதன்மை மின்கலனான உலர் மின்கலனில் மின்பகுளியாக செயல்படுவது. முதன்மை மின்கலனான உலர் மின்கலனில் மின்பகுளியாக செயல்படுவது ஆப்ஷன் டி அமோனியம் குளோரைடு. பதிமூன்றாவது வினா, விலங்கு மின்சாரத்தை கண்டுபிடித்தவர். விலங்கு மின்சாரத்தை கண்டுபிடித்தவர் ஆப்ஷன் ஏ லூயி கால்வானி.
பதினான்காவது வினா, மின்காந்த தூண்டலை கண்டறிந்தவர். மின்காந்த தூண்டலை கண்டறிந்தவர் ஆப்ஷன் சி மைக்கேல் பாரடே. பதினைந்தாவது வினா, நவீன மின்கலன் கண்டுபிடிப்பிற்கு காரணமானவர். நவீன மின்கலன் கண்டுபிடிப்பிற்கு காரணமானவர் ஆப்ஷன் டி அலெக்சாண்டரோ ஓல்டோ அலெக்சாண்டரோ ஓல்டா. பதினாறாவது வினா, சிம் கார்டுகள், கணினிகள் மற்றும் ஏடிஎம் கார்டுகளில் உள்ள சிப்புகளில் பயன்படுத்தப்படும் குறை கடத்திகள் எவை? சிம் கார்டுகள், கணினிகள் மற்றும் ஏடிஎம் கார்டுகளில் உள்ள சிப்புகளில் பயன்படுத்தப்படும் குறை கடத்திகள் எவை? ஆப்ஷன் சி சிலிக்கான் மற்றும் ஜெர்மானியம். பொறுத்துக வினா, மின்கலம், சாவி, மின்சுற்று, குறுசுற்று, மின் உருகி. இந்த சைடு மின்சுற்றை திறக்க அல்லது மூட பயன்படுகிறது. மின்சுற்றில் பயன்படுத்தப்படும் ஒரு பாதுகாப்பு சாதனம். அதிக மின் பளு, மின்னோட்டம் செல்லும் ஒரு துண்டிப்பான் மூடிய பாதை, வேதியாற்றலை மின்னாற்றலாக மாற்றும் சாதனம். சரியான விடை ஆப்ஷன் ஏ அஞ்சு ஒன்று நாலு மூணு ரெண்டு. பதினெட்டாவது வினா, மின்தடையின் எஸ்ஐ அலகு. மின்தடையின் எஸ்ஐ அலகு ஆப்ஷன் சி ஓம். பத்தொன்பதாவது வினா, நிலைமின்காட்டியை வடிவமைத்தவர். நிலைமின்காட்டியை வடிவமைத்தவர் ஆப்ஷன் ஏ வில்லியம் ஹில்பர்ட் ஆயிரத்தி அறுநூறு. இருபதாவது வினா, ஒரு எளிய மின்சுற்றை அமைக்க தேவைப்படும் மின்கூறுகள் எவை? ஒரு எளிய மின்சுற்றை அமைக்க தேவைப்படும் மின்கூறுகள் எவை? ஆப்ஷன் டி மின்கலம், மின்கம்பி, சாவி. இருபத்தி ஒன்றாவது வினா, மின் உருகி என்பது. மின் உருகி என்பது ஆப்ஷன் டி மின்சுற்றை தடை செய்வதற்கு பயன்படுத்தப்படும் பாதுகாப்பு கருவி. இருபத்தி ரெண்டாவது வினா, மின்னழுத்த வேறுபாட்டின் எஸ்ஐ அலகு. மின்னழுத்த வேறுபாட்டின் எஸ்ஐ அலகு ஆப்ஷன் டி வோல்ட். இருபத்தி மூன்றாவது வினா, ஒரு மின்னலின் மூலமாக ஏற்படும் குறைந்தபட்ச வெப்பநிலை. ஒரு மின்னலின் மூலமாக ஏற்படும் குறைந்தபட்ச வெப்பநிலை ஆப்ஷன் டி முப்பதாயிரம் டிகிரி செல்சியஸ். இருபத்தி நான்காவது வினா, மின்னழுத்த வேறுபாடு, மின்னோட்டம் மற்றும் மின்தடை ஆகியவற்றிற்கு இடையேயான தொடர்பை கண்டறிந்தவர். மின்னழுத்த வேறுபாடு, மின்னோட்டம் மற்றும் மின்தடை ஆகியவற்றிற்கு இடையேயான தொடர்பை கண்டறிந்தவர் option A George Simon Ohm.
இருபத்தி ஐந்தாவது வினா, இந்தியாவில் வீடுகளுக்கு பயன்படுத்தப்படும் மாறு மின்னோட்டத்தின் மின்னழுத்தம் மற்றும் அதிர்வெண் முறையே. இந்தியாவில் வீடுகளுக்கு பயன்படுத்தப்படும் மாறு மின்னோட்டத்தின் மின்னழுத்தம் மற்றும் அதிர்வெண் முறையே. ஆப்ஷன் ஏ இரநூத்தி இருபது வோல்ட் ஐம்பது ஹெர்ட்ஸ். அடுத்து இருபத்தி ஆறாவது வினா, மின் முலாம் பூசுதல் எதற்கு எடுத்துக்காட்டு? மின் முலாம் பூசுதல் எதற்கு எடுத்துக்காட்டு? ஆப்ஷன் பி வேதி விளைவு. இருபத்தி ஏழாவது வினா, மின்சுற்றில் பாயும் மின்னோட்டத்தின் அளவை நிர்ணயம் செய்ய பயன்படுவது. மின்சுற்றில் பாயும் மின்னோட்டத்தின் அளவை நிர்ணயம் செய்ய பயன்படுவது. ஆப்ஷன் ஏ மின்தடையாக்கி. இருபத்தி எட்டாவது வினா, நிக்ரோமின் கலவை. நிக்ரோமின் கலவை option A nickel plus chromium. இருபத்தி ஒன்பதாவது வினா, எல்இடி பல்புகளில் பயன்படுத்தப்படும் வாயு. எல்இடி பல்புகளில் பயன்படுத்தப்படும் வாயு ஆப்ஷன் பி ஆர்கான். முப்பதாவது வினா, முதன்மை நிறங்கள் என்பது. முதன்மை நிறங்கள் என்பது ஆப்ஷன் ஏ சிவப்பு, நீலம், பச்சை. வீடுகளில் பயன்படுத்தப்படும் மின்சுற்று. வீடுகளில் பயன்படுத்தப்படும் மின்சுற்று ஆப்ஷன் பி ஏசி. முப்பத்தி ரெண்டாவது வினா, மின்கலத்தை உருவாக்கியவர். மின்கலத்தை உருவாக்கியவர் ஆப்ஷன் ஏ வோல்டா. முப்பத்தி மூன்றாவது வினா, டேஸ் கம்பி மின் விளக்குகளிலும் டேஸ் கம்பி பொருள்களை வெப்பப்படுத்த பயன்படும் வீட்டு உபயோக பொருள்களிலும் பயன்படுத்துகிறோம். டேஸ் கம்பி மின் விளக்குகளிலும் டேஸ் கம்பி பொருள்களை வெப்பப்படுத்த பயன்படும் வீட்டு உபயோகப் பொருள்களிலும் பயன்படுத்துகிறோம். சரியான விடை ஆப்ஷன் ஏ டங்ஸ்டன் நிக்ரோம். முப்பத்தி நான்காவது வினா, எல்இடியின் விரிவாக்கம். எல்இடியின் விரிவாக்கம் option C light emitting diode. பொறுத்துக வினா, களம் ஒன்று மின்னோட்டம், மின் அழுத்த வேறுபாடு, மின்தடை எண், மின் திறன், மின் ஆற்றல். களம் ரெண்டு volt, ohmmeter, watt, joule, ampere. சரியான விடை ஆப்ஷன் ஏ அஞ்சு ஒன்று ரெண்டு மூணு நாலு. முப்பத்தி ஆறாவது வினா, ஒரு கிலோவாட் மணி என்பது எதனுடைய அலகு? ஒரு கிலோவாட் மணி என்பது எதனுடைய அலகு? ஆப்ஷன் சி மின் ஆற்றல். சிவப்பு, பச்சை, மஞ்சள் மற்றும் ஆரஞ்சு வண்ணங்களை உமிழக்கூடிய எல்இடி பல்புகள் டேஸ் போன்ற வேதி சேர்மங்கள் பயன்படுத்தி உருவாக்கப்படுகிறது. சிவப்பு, பச்சை, மஞ்சள் மற்றும் ஆரஞ்சு வண்ணங்களை உமிழக்கூடிய எல்இடி பல்புகள் டேஸ் போன்ற வேதி சேர்மங்கள் பயன்படுத்தி உருவாக்கப்படுகிறது. A gallium arsenide, B helium phosphide, C A மற்றும் பி சரி, டி சில்வர் நைட்ரேட். சரியான விடை ஆப்ஷன் சி ஏ மற்றும் பி சரி.
முப்பத்தி எட்டாவது வினா, ஒரு கிலோவாட் மணி என்பது. ஒரு கிலோவாட் மணி என்பது ஆப்ஷன் பி மூணு புள்ளி ஆறு இன்ட்டு பத்தின் அடுக்கு ஆறு ஜூல். முப்பத்தி ஒன்பதாவது வினா, மாறுதிசை மின்னோட்டத்தை நேர்திசை மின்னோட்டமாக மாற்ற தேவைப்படும் கருவி. மாறுதிசை மின்னோட்டத்தை நேர்திசை மின்னோட்டமாக மாற்ற தேவைப்படும் கருவி. ஏ திருத்தி, பி மின்கல திருத்தி, சி இணக்கி, டி அனைத்தும் சரி. சரியான விடை ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. நாற்பதாவது வினா, மின்னோட்டத்திற்கு அதிக மின்தடையை அளிக்கும் பொருள்கள். மின்னோட்டத்திற்கு அதிக மின்தடையை அளிக்கும் பொருள்கள் ஆப்ஷன் ஏ நிக்ரோம் வெள்ளிய ஆக்சைடு. நாற்பத்தி ஒன்றாவது வினா, டங்ஸ்டனின் உருகுநிலை. டங்ஸ்டனின் உருகுநிலை ஆப்ஷன் டி மூவாயிரத்தி நானூற்றி இருபத்தி ரெண்டு டிகிரி செல்சியஸ். நாற்பத்தி ரெண்டாவது வினா, மின் உருகி டேஸ் கலந்த உலோக கலவையினால் தயாரிக்கப்படுகிறது. மின் உருகி டேஸ் கலந்த உலோக கலவையினால் தயாரிக்கப்படுகிறது. ஆப்ஷன் ஏ வெள்ளியம் மற்றும் காரியம். நாற்பத்தி மூன்றாவது வினா, ஈல் என்ற ஒரு வகையான விலாங்கு மீன் டேஸ் அளவுக்கு மின்சாரத்தை உருவாக்கும் திறன் கொண்டது. ஈல் என்ற ஒரு வகையான விலாங்கு மீன் டேஸ் அளவுக்கு மின்சாரத்தை உருவாக்கும் திறன் கொண்டது. ஆப்ஷன் டி அறுநூற்றி ஐம்பது வாட்ஸ். நாற்பத்தி நான்காவது வினா, மரபு மின்னோட்டம் எலக்ட்ரான்களின் ஓட்டத்திற்கு டேஸில் அமையும். மரபு மின்னோட்டம் எலக்ட்ரான்களின் ஓட்டத்திற்கு டேஸில் அமையும். ஆப்ஷன் ஏ எதிர் திசையில். நாற்பத்தி ஐந்தாவது வினா, மின்காந்தங்கள் எங்கெல்லாம் பயன்படுகிறது? மின்காந்தங்கள் எங்கெல்லாம் பயன்படுகிறது? ஏ தொலைபேசி, பி பளுதூக்கி, சி மின்சாரமணி, டி அனைத்தும் சரி. சரியான விடை ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. நாற்பத்தி ஆறாவது வினா, மின்சாரத்தை கடத்தாத உலோகத்திற்கு எடுத்துக்காட்டு. மின்சாரத்தை கடத்தாத உலோகத்திற்கு எடுத்துக்காட்டு ஆப்ஷன் பி பிஸ்மத். நாற்பத்தி ஏழாவது வினா, வாக்கியம் ஒன்று, உலோகங்கள் மின்னோட்டத்தை தன் வழியே செல்ல அனுமதிக்கும். வாக்கியம் இரண்டு, அலோகங்கள் மின்னோட்டத்தை தன் வழியே அனுமதிப்பதில்லை. சரியான விடை ஆப்ஷன் ஏ வாக்கியம் ஒன்று மற்றும் ரெண்டு சரி. நாற்பத்தி எட்டாவது வினா, அணுக்கரு உலையில் பயன்படுத்தப்படும் பிளவுறு பொருட்கள். அணுக்கரு உலையில் பயன்படுத்தப்படும் பிளவுறு பொருட்கள் ஏ யு இரநூத்தி முப்பத்தஞ்சு, பி பியு இரநூத்தி முப்பத்தி ஒன்பது, சி யு இரநூத்தி முப்பத்தி மூணு, டி அனைத்தும் சரி. சரியான விடை ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. கீழ்கண்டவற்றுள் எது நற்கடத்தி? கீழ்கண்டவற்றுள் எது நற்கடத்தி? ஏ வெள்ளி, பி மரம், சி அழிப்பான், டி நெகிழி. சரியான விடை ஆப்ஷன் ஏ வெள்ளி. அடுத்து ஐம்பதாவது வினா. டேஸ் என்பது ஆனோடு மற்றும் கேத்தோடு வேதிவினை புரியும். டேஸ் என்பது ஆனோடு மற்றும் கேத்தோடு வேதிவினை புரியும். சரியான விடை ஆப்ஷன் பி மின்பகு திரவம்.